ஓசூர் அருகே அமைய உள்ள அறிவுசார் வழித்தட திட்டத்திற்கு விவசாயிகள் எதிர்ப்பு. உயிரே போனாலும் நிலங்களை கையகப்படுத்த விடமாட்டோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு அரசு சார்பில் அறிவுசார் வழித்தடம் அமைக்கப்படும் என்றும் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டார். இந்த நிலையில் ஓசூர் பகுதியை சுற்றிலும் உள்ள மோரணப்பள்ளி கிராமம் முதல் எலுவப்பள்ளி கிராமம் வரை 10க்கும் மேற்பட்ட வருவாய் கிராமங்களை உள்ளடக்கிய சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்திற்கு வெளிவட்ட அமைப்பதுடன், அதன் இருபுறங்களில் 500 மீட்டர்கள் வீதம் சுமார் 3700 ஏக்கர் நிலப்பரப்பில் அறிவுசார் வழித்தடம் அமைக்க தமிழக அரசு சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்சமயம் இந்த திட்டம் தொடர்பான வரைபடமும் கையகப்படுத்தப்பட வாய்ப்புள்ள நிலங்கள் மற்றும் அதன் புல எண்கள் ஆகியன விவரங்கள் அடங்கிய ஆவணங்கள் சமூக வலைதளங்களில் நேற்று சமூக வலைதளங்களில் வெளியானதாக தெரிய வருகிறது. இதனால் அந்த பகுதி விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதன் காரணமாக இந்த திட்டம் தொடர்பாக மாரசந்திரம் கிராமத்தில் STRR satellite town ring road விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் முனிவெங்கடப்பா தலைமையில் வரைபடத்தில் குறிக்கப்பட்டிருந்த 10க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விவசாய சங்க தலைவர் முனிவெங்கடப்பா, நேற்று ஓசூர் அறிவுசார் வழித்தடம் மற்றும் அது தொடர்பான வரைபடங்கள் சமூக வலைதள ஊடகங்களில் வெளியாகி எங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இதன் காரணமாக இன்று இது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ள விவசாயிகள் அனைவரும் ஒன்று கூடி ஆலோசனை மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக மோரணப்பள்ளி கிராமத்தில் துவங்கி 15 கிலோமீட்டர் தூரத்திற்கு 1 கிலோமீட்டர் என்கின்ற வகையில் விளைநிலங்கள் கையகப்படுத்தப்பட உள்ளது. எனவே ஓசூர் பகுதியில் சிப்காட் 1, 2, 3 ஆகியவற்றிற்காக ஓசூர் பகுதியில் விவசாய நிலங்களை கொடுத்தோம். கெலவரப்பள்ளி அணை அமைக்கவும் சேட்டலைட் டவுன் ரிங் ரோடு அமைப்பதற்கும் பல திட்டங்களுக்கும் விவசாய நிலங்களை கொடுத்துவிட்டு அரைக்குறையாக சில விவசாயிகள் மட்டும் நிலங்களை வைத்து விவசாயம் செய்து வருகிறோம். விமான நிலையம் வரும் என்கிற அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள்ளாக அறிவுசார் வழித்தடம் வருகிறது என்பது எங்களை கதிகலங்க வைத்துள்ளது. இது சம்பந்தமாக விவரங்கள் அறிய மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளை சந்திக்க முயன்றோம். ஆனாலும் அவர்களை சந்திக்க முடியவில்லை. எந்த நிலையிலும் உயிரே போனாலும் எங்கள் நிலங்களை விட்டுக் கொடுக்க முடியாது. இது குறித்து அதிகாரிகளையும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் நேரில் சந்தித்து ஆதரவு திரட்டி நிலங்களை தக்க வைக்க நடவடிக்கையும் இல்லை என்றால் அடுத்த போராட்டங்கள் நடத்த இருப்பதாக விவசாயிகள் தரப்பில் அவர் கூறினார். பேட்டி முனி வெங்கடப்பா, விவசாய சங்க தலைவர், சேட்டலைட் டவுன் ரிங் ரோடு விவசாய சங்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
அனைத்து பிரஸ் நண்பர்களுக்கும் எங்களின் எஸ்டிஆர் ஃபார்மர் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேற்று காலையில எங்க எஸ்டிஆர் அசோசியேஷன் குரூப்ல ஒரு பிடிஎஃப் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கெட்ச் வந்து குரூப்ல போட்டாங்க. நிறைய பேர் நண்பர்கள் அந்த குரூப்ல இருக்காங்க. அதை யார் ஷேர் பண்ணாங்க, அது எப்படி இந்த ஸ்கெட்ச் வெளில வந்ததுன்னு தெரியாது. இது என்ன ஸ்கெட்சா இருக்கும், ஏதா இருக்கும், இதை தெரிஞ்சுக்கலான்ட்டு கலெக்டர் மீட் பண்றதுக்காக நேற்று நாங்க வந்து கலெக்டரேட்டுக்கு போனோம். கலெக்டர் சார் வந்து மீட் பண்ண முடியல, அவர் வந்து வெளியில பிஸியா இருந்தாரு. ஒரு முக்கியமான ஒரு அதிகாரிங்கிட்ட எல்லாம் பேசிட்டு வந்தோம். அவங்க எங்களை கேட்டது வந்து இந்த ஸ்கெட்ச் யார் எங்க வந்தது, எப்படி கிடைச்சதுன்னு மட்டும் தான் கேட்டாங்க. சார், எங்களுக்கு இருக்கிற நாலேஜ்ல இந்த மாதிரி ஒரு நாலேஜ் காரிடார் என்ற ஒரு ரோடு மோரனப்பள்ளி ரெவன்யூ வில்லேஜ்ல ஸ்டார்ட் ஆகி 10 ரெவன்யூ வில்லேஜ் எலவப்பள்ளியில பாகலூர் ரோட்ல முடியுது. இது சுமார் ஒரு 15 கிலோமீட்டருக்கு இந்த டிஸ்டன்ஸ் இருக்கும்னு என்னோட கால்குலேஷன். 1 கிலோமீட்டர் விடுத்தலாம் சென்ட்ரலா ரோடு ரெண்டா பக்கம் 500 மீட்டர் 500 மீட்டர் இந்த இதுக்காக எடுத்திருக்காங்க. இந்த மேப் படி எல்லாரோட சர்வே நம்பர் டீடைலோட இதுல இருக்கு. இதுக்குள்ள சுமார் 10 வில்லேஜ் இருக்கு மொத்தமா இந்த காரிடாருக்குள்ள. இது வந்து அவங்க வந்து ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் டெவலப் பண்ணும்போது வில்லேஜே காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை வருமானு தெரியல எங்களுக்கு. எல்லாம் பயந்து ஒரு இதோட ரொம்ப கவலையோட இங்க ஃபார்மர்ஸ் எல்லாம் இன்னைக்கு கூட்டி இருக்கிறோம். வந்து அந்த இந்த மாதிரி மெசேஜ் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே எல்லாம் அவங்களா சேர்ந்துங்க, எல்லாரும் வந்தீங்க. பிரஸ் கூப்பிட்டு எங்க கஷ்டத்தை வந்து பிரஸ் மூலமா கவர்மெண்ட்டுக்கு தெரிவிச்சுக்கிறதுக்காக நாங்க இங்க சேர்ந்திருக்கிறோம் சார். இது ஒரு எங்களுக்கு இருக்கிற நாலேஜ்ல 15 கிலோமீட்டர் பர் 1 கிலோமீட்டர் விடுத்துல சுமார் 1 கிலோமீட்டர் இன்ட்டு 1 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் சதுர கிலோ ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 246.7 ஏக்கர் லேண்ட் வருதுங்க. இதுல 15 கிலோமீட்டருக்கு அப்ராக்சிமேட்டா கணக்கு போட்டா சுமார் 3750 ஏக்கர் லேண்ட் வந்து இப்போ இந்த ப்ராஜெக்டுக்காக எடுக்கிற மாதிரி இந்த ப்ரப்போசல் கம்பைன்டு ஸ்கெட்ச் எங்களுக்கு வந்து புரியுற மாதிரி வெளியில வந்திருக்கு. எந்த காரணத்தை கொண்டு நாங்க லேண்ட் வந்து விடுறதுக்கு தயாரா இல்ல. ஏற்கனவே லாஸ்ட் சிஎம் அவர்கள் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து ஓசூர் வரும்போது இந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி இன்டர்நேஷனல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் காரிடார் ரோடு ஒன்று வரப்போகுதுன்ற மாதிரி பேப்பர்ல எல்லாம் வந்தது. இந்த டிஸ்ட்ரிக்ட்ல வருதுன்னு சொன்னாங்க. ஆனா எந்த இடத்துல வருது நாலேஜ் கார்டுன்னு சொல்ல. ஆனா இப்பதான் வித் ரெவன்யூ வில்லேஜோட சர்வே நம்பரோட இந்த மேப் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. தயவுசெய்து பிரஸ் எல்லாம் எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. ஃபார்மர்ஸ் ஏற்கனவே இந்த கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற நிலத்தை எல்லாம் சிப்காட் 1, சிப்காட் 2, சிப்காட் 3, SEZ, STR, டேமண்ட் எல்லாமே இழந்துட்டோம் நாங்க. இன்னும் அரைக்குறையா இருக்கிறது அட்லீஸ்ட் நாங்க இருக்கிற அடுத்த ஜெனரேஷனுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கறதுக்காவது இந்த ஒரு விவசாயம்ன்றது இருக்கணும். பிரைம் மினிஸ்டர் இருந்து P1 வரைக்கும் கண்டிப்பா ஒரு விவசாயி தான் வந்து இந்த உலகத்திலேயே சாப்பாடு கொடுக்குறாங்க. தயவுசெய்து ஃபார்மர்ஸ் ஹெல்ப் பண்ணுங்க.
எங்க விவசாய நிலத்தை வந்து எந்த காரணத்தை கொண்டு இழக்கிறதுக்கு எங்க உயிரே போனாலும் விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நாங்க விடமாட்டோம். இதை வச்சுதான் இன்னைக்கு இந்த மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறோம். தயவுசெய்து இந்த பிரஸ் எல்லாமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் முனிவேங்கடப்பா. இந்த எஸ்டிஆர்ஆர் ஃபார்மர்ஸ் அசோசியேஷனோட பிரசிடென்ட் நானு. இங்க இன்னும் எங்க வைஸ் பிரசிடென்ட் அமரேஷ் இருக்காங்க, செக்ரட்டரி அருண்ராஜன் இருக்காரு, ட்ரெசரர் முரளி இருக்காரு, பிஎம்கே மாவட்ட செயலாளர் முன்ராஜ் சார் இருக்காரு.
மாவட்ட ஆட்சியர் பாத்தீங்களா? மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னாரு?
மாவட்ட ஆட்சியர் பார்க்க முடியல சார். மாவட்ட ஆட்சியர் போனோம், சார் இல்ல. பட் இதை பார்த்தோன்னே எங்களுக்கு பயமா வந்துடுச்சு. மொத்தமா ஒரு ஏற்கனவே சார், ஒரு சின்ன எக்ஸாம்பிள், பக்கத்துல மாரசந்திரம் வில்லேஜ் இருக்கு. 100 ஏக்கராக்கு மேல எஸ்டிஆர் ஏற்கனவே போயிடுச்சு எங்களுது. இப்ப அந்த வில்லேஜ்ல ஒரு ஃபேமிலி கூட ஒரு சென்ட் கூட நிக்காது, அத்தனையும் இந்த ரோடுக்குள்ள போயிடுச்சு சார். 1 கிலோமீட்டர் விட் பண்ணும் போது எல்லாருமே ரோடுக்கு வரணும், கூலி செய்யறதுக்கு தான் போகணும், அடுத்து செக்யூரிட்டி வேலைக்கு தான் போகணும். நாங்க எதனா கம்பெனி அந்த மாதிரி வந்ததும் கண்டிப்பா எங்க உயிரே போனாலும் அந்த மாதிரி எங்களுக்கு கம்பெனியும் வேண்டாம், அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டும் வேண்டாம், இந்த மாதிரி ஒரு ரோடும் வேண்டாம். தயவுசெய்து நாங்க எந்த காரணத்துக்கு கொண்டு நாங்க எங்க நிலத்தை வந்து விடுறதுக்கு தயாரா இல்ல.
சரி சார், அடுத்தது சார் ஆட்சியரை பாத்துருக்கலாம்ல, மாவட்ட ஆட்சியர் இல்லைன்னா என்ன?
இல்ல, இல்லைங்க சார். நேற்று நாங்க போகும்போது அவர் இல்லைங்க சார். நேரா வந்துட்டோம். அதுக்குள்ள வந்து மக்கள் வந்து அவங்களா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி, ஏற்கனவே எங்க ஒரு அசோசியேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறதுனால எஸ்டிஆர்ல எல்லாம் லேண்ட் போனவங்க ஏகப்பட்ட பேர் இப்ப இதுல லேண்ட் போயிருக்கு. ஸோ அதனால வந்து எல்லாரும் கேட்டதுனால பார்க்க முடியல சார்.
இல்ல சார், அதிகாரிகளை
பண்ண போறோம். இதை பத்தி நாங்க எல்லா அதிகாரியும் மீட் பண்ண போறோம், எல்லா அரசியல்வாதிகளையும் மீட் பண்ண போறோம், ரெப்ரசன்டேஷன் கொடுக்க போறோம். இந்த ப்ராஜெக்ட் உண்மை ஆக்சுவலா இது பில் போடுற லெவலுக்கு போயிடுச்சான்னு தெரியல. இந்த கடைசி சென்சஸ் நடந்துட்டு இருக்கு இப்ப அசம்பிளில. ஒருவேளை அவங்க பாஸ் பண்ணிட்டு ஜிஓ வெளியில வந்துச்சுன்னா இன்னும் கஷ்டமா போயிடும். நாங்க உங்கள் மூலியமாக எல்லா அரசியல்வாதி கட்சிகளையும் எல்லா எம்எல்ஏஸையும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி, இந்த ப்ராஜெக்டை இங்க வேண்டாம், வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண சொல்லி, எங்க மூலமா அசம்பிளில பேச சொல்லி உங்கள் சார்பாக உங்கள் மூலமாக நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி சார்.